நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா திருநீர்மலை நீர்க்கடலை நீ விரும்பி நேசமுடன் பள்ளி கொண்டாய். நீர்க்கடலை நீ விரும்பி நேசமுடன் பள்ளி கொண்டாய். நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. உன்னை நம்பித்தான் உன் ஊரில் கூடி புகுந்தோம், இன்னும் எங்கள் வேதனைகள் ஏனகலவில்லை. இன்னும் எங்கள் வேதனைகள் ஏனகலவில்லை. நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. பிறவிதோறும் சேர்த்து வைத்த பெரும் வினை சுமைகளை உன் இரு விழி பார்வையாலே இல்லாமல் செய்திடுவாய். இரு விழி பார்வையாலே இல்லாமல் செய்திடுவாய். நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. சங்கிலி தொடர் போல சஞ்சலத்தை உண்டு பண்ணும் சண்டாள வினைகளை சடுதியில் நீ அழிக்க. சண்டாள வினைகளை சடுதியில் நீ அழிக்க. வா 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 எங்கள் வைகுந்த வாசா, வழிமேல் விழி வைத்து காத்து நிற்கின்றோம் முகுந்தா. வா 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 எங்கள் வைகுந்த வாசா, வழிமேல் விழி வைத்து காத்து நிற்கின்றோம். நினைத்தால் இனிக்கும் நீர் வண்ண பெருமாளே பொன்னடியை சரணடைந்தோம் புது வாழ்வைத்தா. நீ புது வாழ்வைத்தா.